ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். என்னடா நம்ம பிளாக் சேனலை வச்சுட்டு ரூமில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? வெளியே சரியாந்திர மழை பெஞ்சிகிட்ருக்கு, அதனால் வெளியே எங்கேயும் போக முடியல. ரெண்டு நாளாக தொடர்ந்து மழை, இப்பயும் சரியாந்திர மழை பெஞ்சிகிட்ருக்கு. சரி, ஓகே. சமீபத்தில் ஏகப்பட்ட சேனல் வந்து ப்ரொமோஷன் பண்ணி தர்றதா ஏகப்பட்ட சேனல் வந் வந்துகிட்ருக்கு, பார்த்துட்டு இருந்தேன். அந்த ப்ரொமோஷன் பண்ணுறதுனால நம்ம சேனல் க்ரோத் ஆகணுன்னா க்ரோத் ஆகாது. நம்ம சேனல் எடுக்கிறோம், அதுக்கு நல்லா டைட்டில், கீவேர்டு இதெல்லாம் கொடுத்தா நம்ம சேனல் தானாகவே க்ரோத் ஆகும். இதை வச்சு நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நானும் இடையில ஒரு சேனல் மூலமாக ப்ரொமோஷன் பண்ணலான்னு பண்ணியிருந்தேன். அதை பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு பயனுமே இல்லை. ஒரு ஃபாலோவர்ஸு, ஒரு வியூஸு, எந்த ஒரு இதுவுமே வந்த வந்ததாகவே தெரியல. நம்ம பணம் கொடுத்து பண்ணுறோம், அதில் எந்த ஒரு இதுவுமே இல்லை. நீங்களும் பண்ணாதீங்க, ஏன்னா வேஸ்ட்டு. ஏன்னா அவங்களுடைய சேனல் தான் க்ரோத் ஆகும் ஒழிஞ்சு நம்மளுடைய சேனலு க்ரோத் ஆகாது. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ உதாரணத்துக்கு நானே ப்ரொமோஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுவீங்க. நீங்கள் ஒரு ஃபாலோ பண்ணும்போது நான் உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் வீடியோன்னு உங்கள்கிட்டே காசை வாங்கி நான் ஒரு promotion video போடுவேன். பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் வியூஸு ஃபாலோவர்ஸு அதிகமாகும் ஒழிஞ்சு நம்ம சேனலுக்கு எந்த ஒரு வியூஸும் ஃபாலோவர்ஸும் வராது. ஏன்னா இது ரொம்ப நாளாகவே நான் பார்த்துட்டேன், சரிங்களா? இப்போ இடையில சமீபத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சேனல், அது கொஞ்சம் பெரிய சேனல், அப்பப்போ வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த சேனல் பேரை சொல்ல விரும்பலை. அந்த சேனல் பார்த்திங்கன்னா அடிக்கடி promotion வீடியோலாம் போட்டுட்ருப்பாங்க. அவங்க எப்படி சொல்கிறது, அவங்க பார்த்தீங்கன்னாக்கா யூடியூப்பில் புதிய அப்டேட் வந்திருக்கு, உங்கள் சேனலுக்கு வந்திருக்கான்னு பாருங்கள், உங்கள் சேனலில் அந்த அப்டேட் வந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்ட்டு. அதெல்லாம் தோ தப்பான ஒரு இதெல்லாம் சொல்கிறது. ஆனால் அவங்க சொல்லுவாங்க அப்டேட் வந்திருக்கு அப்படி இப்படின்ட்டு. ஏதோ பார்த்தீங்கன்னாக்கா டைரெக்டாக அந்த யூடியூப் நிறுவனமே அவங்கள்ட்ட வந்து கொடுத்து அப்டேட் பண்ணியிருக்கோம், இதை பாருங்கள், பார்த்து நீங்கள் சொல்லுங்கங்கிற மாரி அந்த யூடியூபரும் பேசியிருப்பார். பார்த்தா ஏகப்பட்ட வீடியோ எல்லாம் இருக்குது. அதில் சொல்கிற வீடியோ எல்லாமே பார்த்திங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எல்லாமே சும்மா தான். அதில் ஏதோ ஒரு ஒரு வீடியோவுக்கு மட்டும்தான் அது கரெக்டாக இருக்கும். அந்தமாரி பொய் சொல்லிலாம் சம்பாதிக்க வேண்டாமே.
என்ன சொல்கிறது, அது ப்ரொமோஷன் கடைசி வரையும் யாரும் பண்ணாதீங்க. ப்ரொமோஷன் பண்ணுறது உங்களுக்கு தான் காசுக்கும் வேஸ்ட்டு, உங்கள் டைமும் வேஸ்ட்டு. நீங்கள் யாருக்கிட்ட என் சேனலை ப்ரொமோஷன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி போகிறீங்களோ அவங்க சேனல் தான் க்ரோத் ஆகாமல் ஒழிஞ்சு உங்கள் சேனல் எந்த ஒரு இதுலும் க்ரோத்தே ஆகாது. அதுதான் அது எதனால் சொல்கிறேன்னா, என் சேனலுக்கு நான் பண்ணி பார்த்தேன், அதனால் நான் சொல்கிறேன். அதுவும் பெய்டு ப்ரொமோஷன் தான் சொன்னாங்க, பெய்டு ப்ரொமோஷன் தான் பண்ணேன். அதனால் ஒரு வியூஸும் எதுவுமே இல்லை. இப்போ இந்த சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி ஆறாயிரம் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. இதில் வந்து வீடியோ எல்லாமே டெலீட் ஆகிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடியோக்கள்னால மானிட்டேஷன் இந்த பிரச்சனைலாம் இருந்தது. அதனால் எல்லா வீடியோவும் டெலீட் பண்ணிட்டேன். டெலீட் பண்ணிவிட்டு இப்போ நான் புதுசாக நான் இது பண்ணிகிட்ருக்கேன். அதனால் வியூஸும் கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டுருக்கு. அதனால் நான் இந்த ஒரு நான் சொந்தமாக வீடியோ போட்டு டைட்டில் அதுக்கு தகுந்த மாதிரி டைட்டில், அதுக்கு தகுந்த மாதிரி டேகு இது கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம சேனல் க்ரோத் ஆகும். நம்ம அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன்னா நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அப்படிலாம் நான் எதுவுமே சொல்லலை. ஒரு நல்ல ஒரு இதுக்காக தான் நான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் யாரையும் தப்பாக சொல்லலை. ஆனால் யூடியூப்பில் சம்பாதிக்கலாம், யாரையும் ஏமாற்றாமல் சம்பாதிக்கணும், அது முக்கியம். வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள், சரிங்களா? நான் யாரையும் தப்பாக சொல்லலை, சரிங்களா? ஓகே, அடுத்த பிளாகில் சந்திப்போம். இப்போ வெளியே மழை, சரியான மழை பெஞ்சிட்ருக்கு. வெளியே போகலான்னு பார்த்தா மழை பெஞ்சிட்ருக்கு. Okay, bye bye.